95,000 கேட்குறோம், வெறும் 55,000 கேட்குறோம். நம்மகிட்ட மூணு வண்டி இருக்கு. சர்வீஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். அடுத்து i20 Renault பல்ஸுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்கோடா ரேபிட்ங்க, 6,90,000 கேட்குறோம். ஈகோங்க, ஒரே ஓனர், செவர்லெட் என்ஜாய் எஸ் கிராஸ்ங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பிஸ்னஸ் தகவல். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஒரு யூசர் கார் கன்சல்டிங் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஷாப் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம வீடியோ பண்ணி போட்டிருந்தோம். கிட்டத்தட்ட நிறைய பேர் வந்திருந்ததாக சொன்னாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா போன தடவை வந்துட்டு ஒரு 15லேருந்து 16 கார் போட்டிருந்தோம். கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் எல்லா காருமே சேல் ஆயிடுச்சுன்னு சொன்னார். கேட்கறதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா என்ன நிறையா வந்து லோன் பற்றி சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதுவும் இல்லாமல் கடைசியாக வந்துட்டு BMW X1 போட்டிருந்தோம். சூப்பரான ரெஸ்பான்ஸ், கிட்டத்தட்ட ஒரு 2,50,000 பேர் பார்த்துருந்தீங்க. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஓவராலாக இந்த Isha Cars பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு 16 லட்சம் பேர் பார்த்துருக்காங்க, ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், யூடியூப் எல்லாம் சேர்ந்து.
வணக்கம், நான் உங்க ஈசா காசு ராகுல் பேசுறேன். உங்கள் ராகுல் பேசுறேன். யூஸ்டு காசு லோ பட்ஜெட்ல பெஸ்ட் குவாலிட்டில தேடிட்டீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கங்க. நம்ம ஈசா காசு எங்க லொக்கேட் ஆயிருக்கு பார்த்தீங்கன்னா TIRUPPUR ஊத்துக்குளி ரோட் பாலைக்காடு பஸ் ஸ்டாப்ல இருந்து கோல்டன் ரோட் லொக்கேட்டா இருக்குங்க. லாஸ்ட் 4 இயர்ஸ் நம்ம இந்த பிசினஸ் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம கிட்ட மல்டி பிராண்ட், அதாவது எல்லா கேட்டகரியிலும் வண்டி வச்சிருக்கோம். அதாவது பிரீமியம் செக்மெண்ட்டா இருக்கட்டும், BMW, Benz, ஆடி இந்த மாதிரி வண்டியில இருந்து வெறும் 30,000 40,000 ஓட்டி பலர் கண்டிஷனுக்கு நம்ம வண்டி வச்சிருக்கோம். அதே மாதிரி நம்ம ஃபாலோவர்ஸ் கஸ்டமர்ஸ் நம்மகிட்ட எப்பயுமே எதிர்பார்க்கறது அதே ஒன்னே ஒன்று தான். எனக்கு லோ பட்ஜெட்ல லோ இன்ச்சில் நல்ல குவாலிட்டியான வண்டி, தரமான வண்டி கொடுங்க கேட்பாங்க. அவங்களுக்கு தான் இந்த வீடியோ போட போறோம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போற வண்டி பார்த்தீங்கன்னா BMW X1 2012க்கு 13 மாடல், சிங்கிள் ஓனருக்கு, மதுரை ரெஜிஸ்ட்ரேஷன், டாப் எண்ட் மாடல். வண்டி நல்ல குவாலிட்டியில இருக்குன்னு சொல்லலாம். வண்டி நல்லா மெயின்டைன் பண்ணிருக்காங்க. சன் ரூஃப்ல இருந்து எல்லாம் ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்கு. வண்டி டாப் எண்ட் மாடல், எல்லா ஃபீச்சர்ஸுமே வந்துடும். 4 ஏர் பேக் வந்துடும், audio system, company audio system வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டிசிடி கியர் பாக்ஸ் இருக்கு, ஏசி ஒர்க்கிங்ல இருக்கு. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா 70 to 80% கேரண்டியா இருக்கும். சன் ரூஃப்ல இருந்து எல்லாம் ஒர்க்கிங் கண்டிஷன்ல இருக்கு. இந்த வண்டி நம்ம கோட் பண்ண போற பிரைஸ் பார்த்தீங்கன்னா 9,25,000 கேட்கிறோம். இது ஃபிக்ஸ்ட் பிரைஸ் நெகோஷியபிள் தான். ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணலாம் உங்க ப்ரொஃபைல் பேஸ் பண்ணி. ஸோ ஐடியாக்கும் கால் பண்ணுங்க. ஈசா காசுல இந்த BMW available இருக்கு. இது போகலம்னு ரெண்டு வண்டி இருக்கு, ஒவ்வொன்றா காட்டுற பாருங்க. இது 2019 எஸ் கிராஸுங்க, ரெண்டே ஓனர், ஜீட்டா டாப் இந்த மாடல், புஷ் ஸ்டார்ட் பட்டன் வரைக்கும் டீசல் வண்டி, தூத்துக்குடி நம்பருங்க. பாடி ரீப்ளேஸ்மெண்ட்ஸ் எங்கேயுமே கிடையாது. இந்த வண்டி நீங்க ஃபுல் டீடைல் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம இன்ஸ்டால போஸ்ட் பண்ணிருக்கேன், 360 போய் பாருங்க. இந்த வண்டி நல்ல குவாலிட்டியில இருக்கு. 1 லட்சம் கிலோமீட்டர் கம்பெனி ரெக்கார்டு இருக்கு. இது வந்து நம்ம கேட்க போற பிரைஸ் பாத்தீங்கன்னா 7,65,000 கேட்கிறோம். இது ஃபிக்ஸ்ட் பிரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். ஐடியாக்கும் கால் பண்ணுங்க. பெஸ்ட்டான ஒரு டீல், யாரும் மிஸ் பண்ணிட வேண்டாம். அடுத்து 8 சீட்டர்ல ஒரு வண்டி பாருங்க. உங்க எல்லாத்துக்குமே தெரியும் இந்த வண்டி செவர்லெட் என்ஜாய். Because இந்த வண்டி எதனால நிறைய பேர் விரும்புறாங்கன்னா லோ இன்ச் இல்ல, அதே மாதிரி ஒரு நல்ல லேட்டஸ்ட் மாடல் 2014 15 மாடல்ல நல்ல ரேட் கம்மியாகவும் கிடைக்கும். அதே மாதிரி மைலேஜ் லிட்டருக்கு 18 தாராளமாக தர ஒரு 8 சீட்டர்ல இந்த வண்டி ஒன்று. இதோட டீட்டெயில் பார்த்தீங்கன்னா 2013 மாடல், ஒரே ஓனருங்க. செவர்லெட் என்ஜாய், கோயம்புத்தூர் ஸ்டேஷன்ல. பாடி சூப்பராக இருக்கு. வண்டி நீங்க பார்த்தாலே தெரியும், அவ்வளோ நீட்டாக இருக்கும். 4 டயருமே புதுசு போட்டிருக்காங்க. Top end model, AC, dual air bag, alloy wheel, rear AC, audio system, touch screen எல்லாமே வந்துடும். இது நம்ம கேட்க போகிற பிரைஸ் பார்த்தீங்கன்னா 4,30,000 கேட்குறோம். இது ஃபிக்ஸ்ட் பிரைஸ் கிடையாது, நெகோசியபிள் தான். லோக்கல் கஸ்டமர் தான் கண்டிப்பாக லோன் பண்ணி கொடுத்துடலாம். நீங்கள் வெளியூர் கஸ்டமர்னு சொல்லுங்க, உங்கள் ப்ரொஃபைல் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக லோன் பண்ணி கொடுக்குறேன். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2020 மாடல் ஈகோங்க, ஒரே ஓனர், திண்டுக்கல் நம்பருங்க. 5 சீட்டர் ஏசி, 5 சீட்டர் ஏசி 7 சீட்டரை கன்வெர்ட் பண்ணிருக்காங்க. வண்டி ஃபுல் ஃபிட்டிங்ஸ்ல ஃபுல்லி லோடட் வெஹிக்கிள், நல்ல கண்டிஷன்ல இருக்கு. ஏசி ஒர்க்கிங்ல இருக்கு. 7 சீட்டர் ஆல்டர் பண்ணிருக்காங்க. அதே மாதிரி சீட் கவர்ஸ், இன்டீரியர்ஸ் ஃபுல்லாவே இப்போ லேட்டஸ்ட்டாக ரெடி பண்ணிருக்காங்க. அப்பல்ஸ் வரைக்கும் நல்ல சூப்பர் கண்டிஷன்ல இருக்குன்னு சொல்லலாம். இந்த நம்ம கோட் பண்ண போற பிரைஸ் பார்த்தீங்கன்னா 4,80,000 கேட்கறோம். ஒரு 50,000லேருந்து 70,000 பக்கம் இனிஷியல் கொண்டு வந்தீங்கன்னா போதும், உடனே வந்து டெலிவரி இருக்கலாம். அந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்கு. உங்க ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் மட்டும் போதும். வண்டி நல்ல குவாலிட்டியில இருக்கு, ரீப்ளேஸ்மெண்ட்ஸ் கிடையாது, கம்பெனி ரெக்கார்டு ஷோரூம்ல செக் பண்ணி பாருங்க. ஸோ மிஸ் பண்ணிதாங்க, இது நல்ல பிரைஸ் தான். நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி BMW நம்ம இன்னொரு வண்டி இருக்கு பாருங்க. 2010 ஒரே ஓனர், பிஒய் நம்பருங்க, 320D. வண்டி கம்ப்ளீட் சர்வீஸ் பண்ணி ரெடி டு டிரைவ் கண்டிஷன்ல இருக்கு. வண்டி எடுத்தா டீசல் அடிக்க போறீங்க, ஓட்ட போறீங்க. பிஒய் நம்பர்ல இருக்கு. என்ஓசி வேணாலும் உங்களுக்கு வாங்கி கொடுத்துடலாம். இன்சூரன்ஸ் வந்து எல்லாம் கரண்ட் பண்ணி கொடுத்துடலாம். லாஸ்ட் சர்வீஸ் 2.5 லட்ச ரூபாய்க்கு பண்ணதுக்கு உண்டான பில்லு வரைக்கும் ப்ராப்பரா கையில இருக்கு. அதே மாதிரி மைலேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டருக்கு 18 வரைக்கும் தாராளமா கிளைம் பண்ணலாம். அது ஓட்டின எல்லாத்துக்கும் தெரியும். இந்த வண்டி நம்ம கிட்ட கேட்க போற பிரைஸ் பார்த்தீங்கன்னா 6,90,000 கேட்கிறோம். இது ஃபிக்ஸ்ட் பிரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். ஐடியாக்கு கால் பண்ணுங்க. ஈஷா காசுல இந்த மாதிரி பிரீமியம் கார்ஸுமே நல்லா பெஸ்ட் பிரைஸ் கொடுக்குறோம். ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்க, அப்பதான் உங்களுக்கு தெரியும் நாங்க எந்த மாதிரி ஒர்க் பண்றோம்னு. வாங்க அடுத்த வண்டி பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்கோடா ரேபிட்ங்க. 2017 ஒரே owner, style plus, top end model variant. இதில் எல்லா ஃபீச்சர்ஸுமே வந்து வண்டி நல்ல குவாலிட்டியில இருக்கு, ஷோரூம் ரெக்கார்டோட இருக்கு, ஃபேன்சி நம்பர் வரைக்கும் இருக்குங்க. இந்த வண்டி யாருக்கா தேவைப்பட்டா சொல்லுங்க. கண்டிப்பா நம்ம ஈஷா காசுல ஒரு பெஸ்ட்டான பிரம்மாண்டமான ஆஃபர்ல கொடுக்கலாம். ஒரு சேலஞ்சிங் பிரைஸ் பண்ணி சொல்றேன். இந்த வண்டி மார்க்கெட்ல நீங்க எங்க வேணா தேடி பாருங்க, 8.5 லட்ச ரூபாய் கீழே யாருமே போட்டிருக்க மாட்டாங்க. இந்த நம்ம கேட்க போற பிரைஸ் பார்த்தீங்கன்னா 7,95,000 கேட்கிறோம். இது ஃபிக்ஸ்ட் பிரைஸ், நெகோஷியபிள் தான். உங்க ப்ரொஃபைல் நல்லா இருக்கு அப்படின்னா 95% கேரண்டி லோன் வாங்கி தரோம். கண்டிப்பா ஐடியா தான் கூப்பிடுங்க ஈஷா கார்ஸ். அதே மாதிரி ஒரு ஹேட்ச் பேக் எடுக்கணும்னு நினைச்சிட்டீங்கன்னா நிசான் மைக்ரா சாய்ஸ் பண்ணலாம். Because வண்டி வந்து ஒரு ரொம்ப யூனிக்கான ஒரு வண்டி, நல்ல காம்பாக்டான ஒரு ஹேட்ச் பேக்னு சொல்லலாம். நீங்க எங்க பார்த்தாலும் இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்டான ஒரு வண்டி பார்க்க முடியாது. ஸோ நல்ல வண்டி. அதே மாதிரி லேடிஸ் ஓட்டுறதுக்கா இருக்கலாம், இல்ல ஒரு சில ஸ்ட்ரீட்டுக்குள்ள ஓட்டுறதுக்கு சூப்பரான வண்டி. மைலேஜ் உண்மையாலுமே சொல்லணும், வித் ஏசிக்கு கேரண்டியா 20+ தான். அதாவது 24 25 தாராளமாக கிளைம் பண்ணலாம் ஏசிக்கு. 2014 ஒரே owner, Tiruppur number, push start button, top end model, எல்லா ஃபீச்சர்ஸுமே அந்த வண்டி. ABS, dual air bag, alloy wheel, company audio system, auto AC, back wiper, fog lamp எல்லாமே இருக்கு. டயர் பாயிண்ட்ஸ்ல இதெல்லாம் நல்ல கண்டிஷன் இருக்கு. இந்த வண்டி நம்ம கோட் பண்ண போற பிரைஸ் பார்த்தீங்கன்னா 3,60,000 கேட்குறோம். ஃபிக்ஸ்ட் பிரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். நீங்க TIRUPPUR இருந்தாலும் சரி, கோயம்புத்தூர் இருந்தாலும் சரி, ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்க இருந்தாலும் சரி, உங்க ப்ரொஃபைல் நல்லா கேரண்டி நம்ம லோன் பண்ணி கொடுக்க முடியும். கண்டிப்பா ஈசா காசை கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம நிசான் மைக்ரா பார்த்த மாதிரி இது ரெனால்ட் பல்ஸுங்க. ரெண்டுமே ஒன்று தான். இது லேட்டஸ்ட் மாடல், இது கொஞ்சம் ஓல்டு மாடல். இன்னும் கொஞ்சம் பட்ஜெட் வைஸ்ல கொஞ்சம் லோவா வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வண்டி ரெஃபர் பண்ணலாம். அதுவுமே 2012 மாடல், ரெண்டே ஓனர், டீசல் வண்டி, 2,35,000 கேட்குறோம். நேரில் கேஷோட வந்து இன்னும் பெஸ்ட் பிரைஸ் பண்ணலாம். வண்டி நல்ல குவாலிட்டி இருக்கு, அந்த பிரைஸுக்கு இது ஒர்த்து தான் நான் சொல்லுவேன். ஐடியாக்கும் கால் பண்ணுங்க. லோக்கல் கஸ்டமர் இருந்தால் ஒரு 50,000 இனிஷியல் பே பண்ணுங்க, பேலன்ஸ் இஎம்ஐ பண்ணி கொடுக்கலாம். வண்டி அந்த அளவுக்கு ஒர்த்தா இருக்கும், செக் பண்ணி பார்த்து எடுத்துட்டு போங்க. 2010 போலோ நம்மகிட்ட ஒன்று இருக்குது. Highline top end model, 0006 fancy நம்பரோட இருக்கு. ஹைலைன்ங்கனால எல்லா ஃபீச்சர்ஸும் ABS, dual air bag, alloy wheel, one touch power window, A to Z company அடிச்ச மாதிரி வந்துருங்க. இன்னொன்று நம்ம கேட்க போகிற பிரைஸ் பார்த்தீங்கன்னா 2,95,000 கேட்குறோம். ஃபிக்ஸ்ட் பிரைஸ் கிடையாது. 2 லட்ச ரூபா கேரண்டி லோன் பண்ணி கொடுக்குறோம். லோக்கல் கஸ்டமர் இருந்தால் உங்க ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் மட்டும் போதும். நீங்க மறக்காம ஈசா காசை கட்டாயம் விசிட் பண்ணுங்க. நம்மகிட்ட நிறைய பட்ஜெட்ல வண்டிகள் இருக்கு. ஸோ அடுத்து பார்க்கலாம். ஃபியட் ஃபுன்டோ 2016, ரெண்டு ஓனருக்கு, emotion diesel top end model. இதுலயும் ABS, dual air bag, alloy wheel, fog lamp, defogger, headrest, back wiper எல்லா ஃபீச்சர்ஸுமே வந்துரும் இந்த வண்டிக்கு. இன்னொன்று நம்ம கோட் பண்ண போகிற பிரைஸ் உண்மையாலுமே சேலஞ்சிங் பிரைஸ் தான். 2,35,000 கேட்குறோம். இது ஃபிக்ஸ்ட் பிரைஸ் கிடையாது. ஷீல்டு இன்ஜின்ல இருக்கு. ஐடியா இருந்தால் செக் பண்ணி பார்த்து எடுத்துட்டு போய்க்கலாம் பிரதர். அடுத்து i20 மார்க்கெட்ல ஒரு ரீசனபிளான பிரைஸுக்கு நல்ல குவாலிட்டியான வண்டி.
நீட்டாகவும் இருக்கும் ஓட்டுறதுக்குன்னு சொல்லலாம். Because வண்டி வந்து உங்களுக்கு ஸ்மூத்னஸ் ஜாஸ்தி இருக்கும் மற்ற வண்டியோட கம்பேர் பண்ணும்போது. 2011 மாடல் டீசல் வண்டி மேக்னா, செகண்ட் ஓனருங்க. 4 டயர் அப்போலோ டயர்ஸ் புதுசு போட்டிருக்காங்க. ஆண்ட்ராய்ட் சிஸ்டம்ஸ் இருக்கு. உள்ள இன்டீரியர் சீட் கவர்ஸ் எல்லாம் சூப்பர் கண்டிஷன் இருக்கு. ஏசில எல்லாம் ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்கு. இந்த வண்டி நம்ம கேட்க போற பிரைஸ் பார்த்தீங்கன்னா 3,30,000 கேட்கிறோம். இது ஃபிக்ஸ்ட் பிரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். உங்களுக்கு ஐடியா வந்து கண்டிப்பா கால் பண்ணி பெஸ்ட்டான ஒரு பிரைஸ் கொடுக்கும். மைலேஜ் தர மாதிரி வண்டினா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஐடியா வரது ஃபோர்டு ஃபிகோ, ஃபியஸ்டா இந்த மாதிரி வண்டியா இருக்கலாம். நம்மகிட்ட 3 வண்டி இருக்கு. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போற வண்டி பார்த்தீங்கன்னா 2015 மாடல் ஃபோர்டு ஃபிகோ, தாராபுரத்து நம்பர், ஒரே ஓனருங்க. சூரியபாலா ஃபோர்டில் வந்து ப்ராப்பர் கம்பெனி ரெக்கார்ட் மெயின்டைன் பண்ணிருக்காங்க. வண்டி அந்த குவாலிட்டி இருக்கும். இந்த நம்ம கேட்க போற பிரைஸ் பார்த்தீங்கன்னா 3,30,000 கேட்கிறோம். ஃபிக்ஸ்ட் பிரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். உங்களுக்கு பேங்க் ஃபைனான்ஸ் ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணலாம். லோக்கல் கஸ்டமர் தான் உங்களுக்கு ஃபைனான்ஸ் 2 லட்ச ரூபா கேரண்டி பண்ணி கொடுக்கலாம். உங்க ப்ரொஃபைல் பேஸ் பண்ணி ஒரு 50,000 லோ இன்ச்சில் இந்த வண்டி டெலிவரி எடுத்துட்டு போகலாம். வண்டி உண்மையாலுமே நல்ல குவாலிட்டி இருக்கு. செக் பண்ணி பார்த்து எடுத்துட்டு போங்க. நம்பர்ஸ் சொன்னீங்கன்னா ஷோரூம்லேயே சொல்லிடுவாங்க இந்த வண்டி டீல்ஸ் என்னன்னு. ஐடியாக்கும் கண்டிப்பாக கால் பண்ணுங்க. 2011 மாடலுங்க, சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. டீசல் வண்டி ஃபோர்டு ஃபியஸ்டா செடான் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த வண்டி எடுக்கலாம். 1,95,000 கேட்கிறோம். ஏசி போஸ்டிங்ல எல்லாம் ஒர்க்கிங் கண்டிஷன் நல்ல குவாலிட்டியில இருக்கு. லோக்கல் ஃபைனான்ஸ் இது உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்தலாம். ஒரு 50 ரூபா 60 இன்ச்சில் பே பண்ணி பேலன்ஸ் லோன் பண்ணி கொடுத்துடலாம் பிரதர். இந்த ஃபியஸ்டா பார்த்தீங்கன்னா 2012 மாடலுங்க, சிங்கிள் ஓனர் டீசல் வண்டிங்க. ஏசி போஸ்டிங் பவர் வந்துடும். 2 டிஜிட் ஃபேன்சி நம்பர் 41 இருக்கு வண்டி. பாடி ஃபுல்லா நல்ல சூப்பர் கண்டிஷன்ல இருக்கு வண்டி. ஐடியா இருக்கும், கண்டிப்பா கால் பண்ணுங்க. ஏசி நல்லா இருக்கு, இன்ஜின் நல்லா இருக்கு. இன்னும் எனக்கு கோட் பண்ண போற பிரைஸ் பார்த்தீங்கன்னா 2,25,000 கேட்கறோம். இது ஃபிக்ஸ்ட் பிரைஸ் கிடையாது. லோக்கல் ஃபைனான்ஸ் இந்த வண்டிக்கு பண்ணி கொடுக்கலாங்க. அதே மாதிரி லோ பட்ஜெட்ல இன்னும் எனக்கு 1 ரூபாய் கீழே வண்டி வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வண்டி காட்டலாம். 2000 மாடல் பலினோ ஒன்று இருக்கு. 2000 மாடல் தேர்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. FC insurance current, 22 fancy number, ERODE நம்பர்ல இருக்குங்க. பெட்ரோல் பிளஸ் எல்பிஜி ப்ராப்பரா ஒர்க்கிங் கண்டிஷன்ல இருக்கு. இந்த நம்ம கோட் பண்ண போற பிரைஸ் 1.25 கேட்கறோம். ஐடியாவுக்கு கால் பண்ணுங்க. இதுக்கும் ஃபினான்ஸ்னா ஒரு 50 to 60 ரூபா பண்ணி கொடுத்தலாம் தாராளமா. 2007 மாடல் அல்டோன் இருக்குங்க. ரெண்டே ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. 1.29 கேட்கறோம். ஐடியாக்கு கால் பண்ணுங்க, இதுவும் பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம். 2009 ஆம்னி இருக்கு நம்ம கிட்ட. கோயம்புத்தூர் நம்பர், தேர்ட் ஓனருங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட் பண்ணி கொடுத்துலாம். டயர் புதுசு, பேட்டரி புதுசு, எல்லாம் கரண்ட் பண்ணி கையில் கொடுத்து 1,60,000 கேட்கறோம். ஐடியாக்கு கால் பண்ணு. 50,000 இன்சூரன்ஸ் பே பண்ணி உங்களுக்கு லோன் பண்ணி கொடுத்துடலாம். டாடா நானோ ஒன்று இருக்கு. 2010 மாடல், ரெண்டே ஓனருங்க. ஃபுல் ஆப்ஷன் வண்டி, ஏசி பவர் ஸ்டீரிங் பவர் வந்து TIRUPPUR நம்பர்ல இருக்கு. இந்த வண்டி கேட்கற பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 73,000 கேட்கறோம். இதுவும் ஃபிக்ஸ்ட் கிடையாது, நெகோசியபிள் தான். நேரில் கேஷ் வாங்க, பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம். லோன் பண்ணி கொடுத்துடலாம் உங்களுக்கு. ஃபியட் பேலியோ ரெண்டே ஓனருங்க. பெட்ரோல் வண்டி. வண்டி நல்ல கண்டிஷன்ல இருக்கு. பேட்டரி புதுசு, டயர் பாயிண்ட்ஸ் ஒரு 50% கண்டிஷன் கேரண்டியா இருக்கும். முக்கியமான விஷயம், லோ பட்ஜெட் வண்டியில ஒரு ஏசி ஓடுறது, அதுவும் நல்ல கூலிங்கா ஓடுறது ரொம்ப ரேர் தான். இந்த வண்டி ஏசில எல்லாம் ப்ராப்பர் ஒர்க்கிங் கண்டிஷன்ல இருக்கு. இந்த வண்டி கேட்க போற பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 55,000 கேட்கறோம். ஃபிக்ஸ்ட் கிடையாது, நெகோசியபிள் தான். ஐடியாக்கு கால் பண்ணுங்க, பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம். அதே மாதிரி செவர்லெட் ஸ்பார்க் ஒன்று இருக்கு. 2011 மாடலுங்க, ரெண்டே ஓனர், 4 பவர் விண்டோஸ் வந்துடும். ஏசி ஒர்க்கிங் கண்டிஷன்ல இருக்கு. ஆடியோ சிஸ்டம் இருக்கு, ப்ளூடூத் கனெக்டிவிட்டியா இருக்கு. டயர் பாயிண்ட்ஸ் நல்லா இருக்குங்க. ஏசி ஒர்க்கிங். இந்த வண்டி நம்ம கேட்க போற பிரைஸ் பார்த்தீங்கன்னா 1,55,000 கேட்கறோம். ஃபிக்ஸ்ட் பிரைஸ் கிடையாது, நெகோசியபிள் தான். ஐடியாக்கும் கால் பண்ணுங்க. இதுக்கும் ஒரு 1 ரூபா டு 1.10 லோன் பண்ணி கொடுத்துடலாம், லோக்கல் கஸ்டமர் இருந்தா. அடுத்து பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகா. நிறைய பேர் மைலேஜ் எதிர்பார்ப்பாங்க, டாடா இண்டிகா நினைப்பாங்க. அவங்களுக்கு இந்த வண்டி 2007 மாடல், ரெண்டே ஓனருங்க. ERODE நம்பர், 9000 ஃபேன்சி நம்பர்ல இருக்கு. FC current, insurance current, full option வண்டிங்க. இந்த வண்டி 95,000 கேட்கறோம். ஃபிக்ஸ்ட் பிரைஸ் கிடையாது, நெகோசியபிள் தான். ஒரு 50லேருந்து 60,000 லோனே வாங்கி கொடுத்தாலும் உங்க ப்ரொஃபைல் பேஸ் பண்ணி லோக்கல் ஃபினான்ஸ்ல. அடுத்து பார்த்தீங்கன்னா டாடா மேன்சா ஒன்று லோ பட்ஜெட்ல 2010 மாடல், ரெண்டே ஓனருங்க. குவார்டர் ஜெட் இன்ஜின் வண்டி, டீசல் வண்டி, நல்ல குவாலிட்டியில் இருக்கு. நம்ம கேட்க போற பிரைஸ் அதை விட சூப்பரா இருக்கும். 1,50,000 கேட்கறோம். ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோசியபிள் தான். லோக்கல் ஃபினான்ஸ் வாங்கி கொடுத்தலாம். கண்டிப்பா கால் பண்ணுங்க, பெஸ்ட்டாக பண்ணி தரலாம் உங்களுக்கு.